ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டிசைரில் ஆட்டோமேட்டிக் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக நல்ல தரமான சூப்பரான வண்டி சிங்கிள் ஓனரில் 2022 8ஆம் மாதம் வண்டி எடுத்திருக்காரு customer. Genuine full company service தான் பண்ணியிருக்காரு. 95ல் டிசம்பர் இந்த 27ஆம் தேதி லாஸ்ட் சர்வீஸ் போயிருக்கு. சிங்கிள் ஓனரில் 2022 ஆட்டோமேட்டிக் 2 ஏர்பேக் டைப்பு ZXi AGS சரிங்களா? டிசைர் ZXi AGS. நிறைய பேர் இதை வந்து ஷிஃப்ட் டிசைர் இருக்கா, ஷிஃப்ட் டிசைர் இருக்கான்னு கேட்குறீங்க. நம்ம வியாபாரிகளும் நிறைய பேர் ஷிஃப்ட் டிசைர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஷிஃப்ட் டிசைர்னு வராதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா டிசைரு ஷிஃப்ட்டு இதுதான் இருக்குது. மாருதி சுசுகி டிசைர் அதுதான் நம்ம சொல்லணும். இதை ஷிஃப்ட் டிசைர்னு இதை சொல்லக்கூடாது. ஏன்னா ஆர்சி புக்லேயே நீங்கள் பாருங்கள், மாருதி சுசுகி மேலே இருக்கும், கீழே டிசைர் VXI LXI இப்படி தான் இருக்கும். அதனால் இது டிசைரு. எங்கள் டிரைவருங்க லாங்குவேஜில் சொல்லணுன்னாக்கா சின்ன டிக்கி வந்து ஷிஃப்ட்டு, பெரிய டிக்கி வந்து டிசைர். இதுதான் எங்களோட ஸ்டைலு. அதனால் வந்து நம்மக்கிட்ட ஒரு டிசைர் வந்திருக்கு சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கில் ஒரு வயசானவங்களும் ஓட்டலாம், பெரியவங்களும் ஓட்டலாம், சின்ன பசங்க ஓட்டலாம். சின்ன பசங்கன்னா 18 வயசுக்கு மேலே கற்றுக்கிறவங்க, புதுசாக அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கி கற்றுக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த லெஃப்ட் சைடு காலுக்கு வேலையே இருக்காது, ரொம்ப ஈஸி டிரைவிங் இருக்கும். நல்ல ஓட்ட பழக்கத்துக்கு லேடிஸு, வயசானவங்க எல்லாருமே, பெண்கள் ஆண்கள் அப்படின்ற மாதிரி எல்லோரும் ஓட்டலாம். நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி. டயர் பாயிண்ட்லேருந்து டென்ட்டு கிராச்சஸ் சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு தான் இருக்குது வண்டியில். வண்டி சூப்பராக இருக்குது, சிங்கிள் ஓனரில் அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் இந்த வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு, நம்மளுக்கு தெரியும் நம்மளை பற்றி, உங்களுக்கு வண்டி எப்படி எடுத்துகிட்டு வருவோம், வண்டி வந்ததுன்னா சீக்கிரமாக விற்றுருவோன்னு. அதனால் இந்த வண்டி யாருக்கு வேணுமோ அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உள்ளே காமிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லியோ கார்ஸ் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நம்பர் பார்த்துடலாங்களா? TN 19 AT 5325. இது ஒரு செங்கல்பட்டு மாவட்ட நம்பர். வாலாஜாபாத்தில் ஓடிட்டு இருந்த வண்டி இது. செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் பக்கத்தில் வாலாஜாபாத்தில் ஓடி இருந்த வண்டி. வாங்க அடுத்தது நம்பர் பார்த்துட்டோம். அடுத்தது இன்ஜின் ரூமை பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் ரூமை பார்த்துருவோம். இன்ஜின் ரூமில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பார்ப்போம்? கிராஸ் பாரை பார்ப்போம். கிராஸ் பார் ஸ்டிக்கர் எல்லாமே இருக்குது, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. அடுத்தது ஆம்ரான் பார்ப்போம். ஆம்ரான் பாருங்கள், கம்பெனி பேஸ்ட் சுத்தமாக இருக்குது, எதுவும் அடிப்படலை. இந்த இடத்துல வர ஸ்டிக்கருங்க எல்லாமே இருக்குது.
பேட்டரியில் வர ஸ்டிக்கர் இருக்குது. பேட்ரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 22 அப்படின்னாக்கா 3 வருஷம் தான் ஒரு பேட்ரி வரும், நல்ல 4 வருஷம் அந்த மாதிரி வரும் அதிகபட்சம். இது பேட்ரி இப்போது வேறு மாற்றிருக்காங்க. கம்பெனியில் வர பேட்ரி வந்து அதோட லைஃப் முடிஞ்சது. இன்ஜின் ரூமை பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சுத்தமாக வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது வண்டி, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ஆம்ரன், இதுவும் ஒரிஜினல் சேஸ் நம்பர். ஆம்ரானில் வர நம்பர் பாருங்கள் இங்கே. இதெல்லாம் வந்து இன்ஜின் ரூம், ஆம்ரான் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது, சுத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேனட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை, ஒரிஜினல் தான் இருக்குது. பேஸ்ட் இருக்குது, ஒரிஜினலாக தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸை பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஃப்ரண்ட் எதுவும் இன்ஃபெக்ட் ஆகாத வண்டி தான். நல்ல grill, latest grill, new shape இது. அருமையாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தான் இருக்குது. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவும் ஆகலை. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 8ஆம் மாதம் வண்டி. ZXi AGS automatic gear வண்டி இது. Petrol variant, top end. 4 alloy wheel, push button start, AC, steering music control, Bluetooth set எல்லாமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். டாப் எண்டுனா ஃபுல் ஆப்ஷனலாக இருக்கும். பேக்கில் ஏசி வந்துடும், ஃப்ரண்ட்டில் ஏசி இருக்குது. அருமையாக இருக்குது. Power steering, power window, central lock எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட்டன் ஸ்டார்ட்டு 2 கீயோடு இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு 10 மாதம் லைவில் இருக்குது. பொல்யூஷன் ஒரு வருஷம் பொல்யூஷன் போட்டு கொடுத்துருவாங்க. டயரை காமிச்சிடுறேன் பாருங்களேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே டயரை காமிக்கல. டயரும் எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல் கண்டிஷனே இருக்குது. 80% இருக்குது. ஃப்ரண்ட்டு டயரும் காமிச்சிடுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு டயரும் 80% இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டயர் போடுற வேலையும் இல்லை, பேப்பர்லேயும் வேலை இல்லை. நம்மக்கிட்ட வர வண்டிங்கெல்லாம் உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வருவோன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் எடுத்திங்கன்னா நல்லா அனுபவிக்கலாம், ஓட்டலாம். மெக்கானிக் ஷெட்டுக்கு போகிற வேலையே இருக்காது. 10,000 கிலோமீட்டர் 8,000 கிலோமீட்டர் சர்வீஸ் மட்டும் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 95,000. இப்போது 27ஆம் தேதி சர்வீஸ் லாஸ்ட் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது. இந்த பக்கம் டயர் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த டயரும் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டென்ட்டு கிராச்சஸ் இருக்குது. இதுதான் வண்டியில் இருக்கிற டென்ட்டு கிராச்சஸ். ஒரே ஒரு கிராச்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சுற்றி பார்த்துட்டிங்களா, நல்லாயிருக்கும். பாடி க்ளீனாக இருக்குது. சின்ன சின்ன டென்ட் கிராச்சஸ் தான். ஃப்ரண்ட்டு டயரும் காமிச்சிடுறேன் பாருங்கள். டயர் போட வேண்டிய வேலை இல்லை. இன்சூரன்ஸ் 10 மாதம், 8 மாதம் 9 மாதம் இருக்குது. 5 லட்ச ரூபாய் ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் தான் மாருதி சுசுகி கம்பெனிலே போட்டிருக்காங்க. சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது. Top end ZXi, button start, push button start, automatic, AGS, Dzire ZXi. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இன்டீரியர் பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்வல் பார்த்துடலாங்களா? பாருங்கள், 4 door power window, central lock, side mirror ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பட்டன்லேயே க்ளோஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற மிரரும் நீங்களே திருப்பிக்கலாம். இந்த சைடு மிரரை இந்த பட்டன் அழுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். அழுத்தி காட்டுறாரு பாருங்கள், க்ளோஸ் ஆகுதுங்களா? இந்த பட்டன் அழுத்தினீங்கன்னா ஓப்பன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக.
எல்லாம் பண்றதுக்கு 2026 படத்தை அப்படின்ற மாதிரி முக்கியமான போது சொல்லலாம்.
சைடு மிரரு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். சைடு மிரரை கூட நீங்கள் உள்ளே உக்காந்துக்கிட்டு மேலே கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனல் இருக்குது.
நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நம்ம ஹலோ எஃப்எம் 106.4ல நம்ம கூட எழுத்தாளர் இயக்குனர் பாஸ்கர் சக்தி தான் வந்து இணைஞ்சு பேசிட்டு இருக்காரு.
பட்டன் ஸ்டார்ட் பாருங்கள்,
ஹாலிவுட் படத்தை பத்திலாம் அவர்கிட்ட கேட்டு முடிச்சாச்சு. இப்ப அப்படியே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வருவோம்.
ப்ளூடூத் செட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தமிழ் இண்டஸ்ட்ரியிலுமே மறக்க முடியாத படங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. நான் மகானல்ல, வெண்ணிலா கபடி கபடி, எந்தன் மகன், இந்த மாதிரி படங்களுக்கு நீங்க எழுத்தாளரா இருந்திருக்கீங்க.
கியர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோமேட்டிக் அருமையான கியர். இந்த கியரெல்லாம் வந்து நாங்கள் டிரைவராக இருக்கும்போது ஒரு 1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினாக்கா கால் வலியே வந்துடும். அன்றைக்கி நைட்டு போய் படுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த வண்டியெல்லாம் நீங்கள் 1000 கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா பாடி பெயினே இருக்காது. நல்லா ஒரு அந்த வலி இல்லாமல் டிரைவிங் நல்லா விரும்பி ஓட்டலாம், நல்லாயிருக்கும். டிரைவருங்க சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க. தூக்கம் வந்தால் நிறுத்தி மூஞ்சி கழுவிக்கிங்க. உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. அதனால் இந்த குடும்பத்தை நினச்சி நானும் ஒரு டிரைவராக இருந்து சின்ன வயசுலேருந்து 96லேருந்து அரக்கோணம் பஸ் ஸ்டாண்டில் க்ளீனராக இருந்து டிரைவர் ஆகி ட்ராவல்ஸ் வண்டி வச்சு ஓட்டி இன்றைக்கி அதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டிட்டு இன்றைக்கி இந்த வியாபாரத்தில் இறங்கியிருக்கேன். அதனால் டிரைவருங்களோட கஷ்டம் எனக்கு தெரியும். டிரைவருங்க கண்டிப்பாக தூக்கம் வந்ததுன்னா நிறுத்தி தூங்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா மூஞ்சி கழுவிட்டு டீ சாப்பிட்டு போங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தானே, 10 கிலோமீட்டர் தானே, அப்படியே சொக்குது லைட்டாக அப்படியே போயிடலான்ற மாதிரி தயவு செஞ்சு வண்டி ஓட்டாதீங்க. 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு கண்ணு சொக்குனாலும் நீங்கள் நிறுத்தி மூஞ்சி கழுவிட்டு வண்டி எடுங்க, அதுதான் சேஃபு. அந்த டைமில் உங்கள் பசங்களை வீட்டில் உங்கள் மனைவியை அதெல்லாம் நினச்சிக்கங்க. ஏன்னா தூங்காதீங்க தயவு செஞ்சு. தூக்கம் வர மாதிரி இருந்தால் ஓரம் கட்டி மூஞ்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுங்க. ஏன்னா என்னோடய டிரைவர்ஸ் எல்லாம் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க அடுத்தது இன்டீரியல் பார்த்துடலாம். சீட் கவர்லாம் பாருங்கள், ஃப்ளோர் மேட்டு அடிச்சிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, கம்பெனி மேட்டு, நல்ல மேட்டு, தரமான மேட்டு அடிச்சிருக்காங்க. பின்னாடி ஏசி இருக்குது பாருங்கள். கால் மேட்டும் இருக்குது. உள்ள இன்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிக்கி பார்த்துடலாம். டிசைருக்கு டிக்கி உங்களுக்கே தெரியும், நல்ல பெரிய டிக்கி. ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர்லாம் பார்த்துடலாம் வாங்க. சுத்தமாக இருக்குது டிக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது டயர், ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல் பட்டனே இருக்குது பாருங்கள், ஃபுல் பட்டனே இருக்குது. வாட்டர் சர்வீஸுக்கு இறக்கி ஏற்றுனதுனால அந்த டஸ்ட் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், அந்த டஸ்ட்டும் இருக்காது. ஜாக்கி இருக்குது, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது. டிக்கி ரூமும் பாருங்கள், சுத்தமாக இருக்குது. அடிபட்டிருந்தால் இதுவும் வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் பின்னாடியும் அடிப்படலை, நல்லா இருக்குது. ஸ்டெப்னி ஃபுல் கண்டிஷன்லேயே இருக்குது.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. ஏன்னா ஒரு வியாபாரன்றது வெறும் வண்டியை பார்க்காம ப்ரைஸு கேட்டு ப்ரைஸு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போகிறது வியாபாரம் இல்லை. வண்டி வேணுன்றவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி கேளுங்க. நாங்கள் வண்டி ஃபோட்டோவோட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறோம், அதுக்கப்புறம் விலையும் சொல்கிறோம். உங்களுக்கு நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு மனசு பிடிச்ச ரேட்டு கேளுங்க. நாங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது நாலு இடத்துல வரும்போது விசாரிச்சுட்டே வாங்க. நிறைய பேர் இந்த யூடியூப் பார்த்துட்டு விசாரிக்காமல் கொள்ளாமல் இவ்வளோ கிடைக்குமா அவ்வளோ கிடைக்குமான்றதெல்லாம் கேட்குறதெல்லாம் வியாபாரம் கிடையாது. அதனால தான் நாங்கள் வீடியோவில் விலையை சொல்கிறது கிடையாது. வண்டி வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஃபோட்டோவோட வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸோடு அனுப்புவோம். ஆர்சி புக்கோட வண்டியோட இன்சூரன்ஸ் டேட்டோட இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் விலையும் அனுப்புவோம். அந்த விலை உங்களுக்கு மனசுக்கு நாலு இடத்துல விசாரித்து பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்க. சொல்கிற விலையும் நேரில் உட்காந்து பேசினா தான் எப்போவுமே வியாபாரத்துக்கு அழகு. ஒரு அழகாக பண்ணுறது தான் வியாபாரம். நம்மக்கிட்ட வந்து எந்த வியாபாரமும் முடியாதுன்னு போனதில்லை. வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு வியாபாரம் பெஸ்ட்டு வியாபாரம் சொல்லி சின்ன லாபம் வந்தால் கொடுக்குற ஆள் தான் நாங்கள். அதனால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி கேளுங்க வண்டி வேணுன்றவங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.